ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்தியான சப்போட்டா ஜூஸ் தான் எப்படி பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். நான் இதில் சுகர், மில்க் மேட் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மூணு சப்போட்டா பழம் எடுத்திருக்கேன். அதை தோல் நீக்கிட்டு இதே மாதிரி விதையும் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் நாலு டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் லைட்டாக தோல் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு தொண்டையில் சிக்காமல் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் ஹனியும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்க வேண்டாம், ஓரளவுக்கு பாதி மட்டும் சேர்த்து முதல்ல மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நிறைய சேர்த்துட்டிங்கன்னா மிக்சி ஜாரை விட்டு தெறிக்கும். இந்த மாதிரி ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே ரிமைனிங் இருக்க பாலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி லிக்யூடாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால நான் கொஞ்சம் நிறையவே பால் ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளவுதான், ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூடவே நமக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் முந்திரி அண்ட் பாதாம் தான் போட்டிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.